இங்க நம்ம ஹீரோவுமே ஹீரோயினை தூக்கிட்டு வந்துட்டு இருப்பான். அப்ப நடு வீட்டுல வச்சுமே ப்ளீஸ் யாராச்சும் வாங்கல, இவ கண்ணை முழிக்க மாட்றா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அங்க வந்து எல்லாருமே இவளுக்கு என்னாச்சு அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ பாட்டியுமே அவளுடைய கையில பல்ஸ் பிடிச்சு பார்க்கும் போதுமே அவளுக்கு உயிர் இல்லை. இதெல்லாம் போய் அம்மன்ட்ட சொன்னா அவன் புரிஞ்சுக்காம கத்திட்டு இருக்கான். சோ அவனையுமே சர்வட்ல அடிச்சுட்டு இங்க பாரு அவ இறந்துட்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. தென் அவளுக்குள்ள இறுதி சடங்கு எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அம்மனுமே அவகிட்ட உட்காந்து லாஸ்டா உங்கள்ட்ட சொல்லணும்னு நான் நினைக்கிறேன், I love you அப்படின்ற மாதிரி சொல்லி அவளையுமே அடக்கம் பண்ணிடுறாங்க. ஸோ இவனுமே ரோஷினி போன வருத்தத்துல அவளுடைய நினப்பா தான் இருக்கான். ப்ளீஸ் அவ இல்லாத வாழ்க்கை எனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டுமே அங்க இருந்து அவன் ஓடி வாரான். ஆனா இங்க கபீரோ அவளையுமே தூக்கிட்டு வாரான். இதெல்லாம் பார்த்துட்டு அவன்கிட்ட கேட்கவுமே இந்த பொண்ணு வந்து என்னுடைய கார்ல விழுந்துட்டா, நான் தான் காப்பாத்தி கொண்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். தென் நம்ம ஹீரோவுமே அவகிட்ட உட்காந்துட்டு இருப்பான். அவ கண் முழிச்ச அவளோ கபீருக்கு thanks சொல்லிட்டு அவன் பின்னாடியுமே போய் என்னை காப்பாத்தீங்க, இவ யாருமே எனக்கு தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இந்த டிராமாவுடைய ஃபுல் வீடியோ லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை செக் பண்ணி.